கிடைக்காததால் அரசியல் குழப்பம் நீடித்தது. அவசர கதியில் பிரதம நாற்காலியில் அமர்ந்த வாஜ்பாயும் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் பதவியை பறிகொடுத்தார். அப்போது களத்தில் இறங்கினார் சந்திரபாபு நாயுடு. பதிமூன்று கட்சிகளை ஒருங்கிணைத்து யுனைடெட் ஃப்ரண்ட் எனும் புதிய கூட்டணியை உருவாக்கினார். தேவகவுடா பிரதமரானார். ஆனால் இந்த கூட்டணி இரண்டு ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது. மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இந்த முறையும் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆனால் கடந்த முறை புதிய கூட்டணியை உருவாக்கி வாஜ்பாய்க்கு பாய் பாய் சொன்ன சந்திரபாபு நாயுடுவே இந்த முறை அவரை பிரதமர் பதவியில் அமர வைத்தார். இருபத்தி ஒன்பது எம்பிக்களை வைத்திருந்த தெலுங்கு தேசத்தின் ஆதரவு பெரும்பான்மையின்றி முடங்கி போன பாஜக கூட்டணிக்கு பலம் சேர்த்தது. தற்போது வரலாறு மீண்டும் திரும்பி இருக்கிறது. இரண்டு முறை கிங் மேக்கராக இருந்து இந்தியாவுக்கான பிரதமரை அடையாளம் காட்டிய சந்திரபாபு நாயுடுவிடமே மீண்டும் வந்து நிற்கிறது காலச்சக்கரம். அவர் கைகாட்டும் நபர்தான் அடுத்த பிரதமர் எனும் நிலை உருவாகி இருப்பதால் சந்திரபாபுவின் கடைக்கண் பார்வைக்காக காத்து கிடக்கின்றன தேசிய கட்சிகள். இன்று இந்தியாவிலேயே the most wanted மேனாக இருக்கும் சந்திரபாபு நாயுடுவின் முழு அரசியல் வரலாறு தெரியுமா? ஆந்திர மாநிலம் திருப்பதி அருகே உள்ள கிராமம் ஒன்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி பிறந்தார் சந்திரபாபு நாயுடு. விவசாய குடும்பமாக இருந்த போதும் சந்திரபாபுவையும் அவரது தம்பி மற்றும் இரண்டு சகோதரிகளையும் நன்றாக படிக்க வைத்தனர் பெற்றோர். சொந்த கிராமத்தில் பள்ளி படிப்பை முடித்த பின் ஆந்திராவின் புகழ்பெற்ற வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் பொருளாதார பட்டம் பெற்றார் சந்திரபாபு நாயுடு. பொருளாதாரத்தின் மீது இருந்த ஆர்வம் ஆய்வு படிப்பு வரை அவரை கொண்டு சென்றது. ஆனால் ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்க முடியாமல் போனது. இந்நிலையில்தான் கல்லூரி படித்துக் கொண்டிருந்த போது காங்கிரசின் மாணவர் அமைப்பான என் எஸ் யு ஐயில் இணைந்து பணியாற்ற தொடங்கினார் சந்திரபாபு. இதனால் அரசியல் ரீதியாக பலரை சந்திக்கும் வாய்ப்பும் அரசியல் பற்றிய புரிதலும் அவருக்கு ஏற்பட்டன. ஏதோ கோஷம் போட்டுக் கொண்டிருக்கும் தொண்டனாக மட்டுமே இருக்கக்கூடாது என அப்போதே முடிவெடுத்தார் சந்திரபாபு நாயுடு. அதற்கு பலனாக அப்பகுதி இளைஞர் காங்கிரஸ் பதவி அவரை தேடி வந்தது. தீவிர அரசியலுக்கு அந்த பதவியே அடிகோலியது. இந்த காலகட்டத்தில் சஞ்சய் காந்தியின் தீவிர விசுவாசியாக மாறிப்போயிருந்தார் சந்திரபாபு நாயுடு. இதனால் அவசர நிலைக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் நடந்த ஆந்திர மாநில தேர்தலில் இளைஞர் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் சீட்டில் போட்டியிடும் வாய்ப்பு சந்திரபாபு நாயுடுவுக்கு கிடைத்தது. முதல் தேர்தலிலேயே வென்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார் சந்திரபாபு. ஆரம்பத்தில் வாரியம் ஒன்றின் தலைவராக இருந்தவர் முதல்வர் அஞ்சையா தலைமையிலான அரசில் அமைச்சராகவும் உயர்ந்தார். இந்த அமைச்சர் பதவிதான் சந்திரபாபு வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய திருப்பு முனை. இருபத்தி எட்டு வயதில் எம்எல்ஏ, முப்பது வயதில் அமைச்சர் என ஆந்திர அரசியலில் சந்திரபாபு நாயுடுவின் ஆட்டம் தொடங்கியது. அப்போதைய அமைச்சர்களில் வயது குறைந்தவராக இருந்தார் சந்திரபாபு நாயுடு. சினிமோட்டோகிராபி துறை அமைச்சராக இருந்தவருக்கு ஆந்திராவின் எம்ஜிஆர் ஆன என் டி ஆரின் அறிமுகம் கிடைத்தது. பல நேரங்களில் அவரோடு நெருங்கி வேலை செய்யும் வாய்ப்பு கிடைக்க இருவருக்கும் நல்ல நட்பு உருவானது. ஒரு கட்டத்தில் தனது இளைய மகளை சந்திரபாபு நாயுடுவுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்த என் டி ஆர் அவரிடம் பேச அவரும் ஒத்துக்கொண்டார். என் டி ஆரின் இளைய மகளான புவனேஸ்வரியை திருமணம் செய்தார் சந்திரபாபு. இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தை ஊழல் ஆட்டி படைப்பதாகவும் காங்கிரஸை ஆந்திராவை விட்டு அகற்றினால் மட்டுமே ஊழல் தீரும் என கூறி திடீரென அரசியலில் குதித்தார் என் டி ஆர். ஆனால் காங்கிரஸ் கட்சியிலேயே இருக்கப் போவதாக அறிவித்தார் மருமகன் சந்திரபாபு நாயுடு. இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் நடந்த தேர்தலில் எதிரெதிராக நின்று அரசியல் செய்தனர் இருவரும். ஆனால் என் டி ஆர் எனும் சுழலில் சந்திரபாபுவால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. தெலுங்கு தேசம் கட்சியின் வேட்பாளரிடம் தோல்வியை தழுவினார் சந்திரபாபு. இதனால் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகி தெலுங்கு தேசம் கட்சியில் இணைந்தார் சந்திரபாபு நாயுடு. ஆரம்பத்தில் கட்சிக்குள் பெரிய அளவில் தலையிடாமல் அமைப்பு ரீதியில் கட்சியை வலுப்படுத்தும் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தினார். ஆனால் இதய அறுவை சிகிச்சைக்காக என் டி ஆர் வெளிநாட்டுக்கு செல்ல காங்கிரஸ் தனது அரசியலை ஆரம்பித்தது. என் டி ஆருக்கு நெருக்கமாகவும் கட்சியில் செல்வாக்கோடும் இருந்த நிதியமைச்சர் பாஸ்கர் ராவை முதல்வராக்கியது காங்கிரஸ். அறுவை சிகிச்சையை முடித்துக் கொண்டு இந்தியா திரும்பிய என் டி ஆர் அனைத்து எம் எல் ஏக்களையும் அழைத்துக் கொண்டு ஆளுநர் இல்லத்துக்கு செல்ல அதிர்ந்து போனார் ஆளுநர். பாஸ்கர் ராவ் பக்கம் ஒரு எம் எல் ஏ கூட இல்லை. ஆனாலும் என் டி ஆரை முதல்வராக்க ஆளுநர் மறுத்தார். ஒரு கட்டத்தில் இதனை தீவிர அரசியலாக்க முடிவெடுத்தார் என் டி ஆர். மாநிலம் முழுக்க யாத்திரை ஒன்றை தொடங்கினார். காங்கிரஸ் எம் எல் ஏக்களை விலைக்கு வாங்க தொடங்கியது. இப்போதுதான் உள்ளே வந்தார் சந்திரபாபு நாயுடு. தெலுங்கு தேசம் எம் எல் ஏக்களை பாதுகாக்கும் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. என் டி ஆருக்கு பெருகும் ஆதரவை பார்த்து பயந்த இந்திரா ஆளுநரை மாற்றியதோடு மீண்டும் என் டி ஆரே முதல்வராகும் வகையில் உத்தரவு பிறப்பிக்கச் செய்தார். இந்த கலேவரங்களுக்கு பிறகு நடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து தேர்தலிலும் என் டி ஆர் ஆட்சியை பிடித்தார். ஆட்சியில் தான் பிஸியாக இருப்பதால் கட்சியை வலுப்படுத்தும் வேலைகளை செய்ய மருமகனை நியமிக்க முடிவெடுத்தார். பாஸ்கர் ராவ் விவகாரத்தில் உறுதுணையாக இருந்ததால் சந்திரபாபு நாயுடுவை கௌரவிக்கும் வகையில் அவரை தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளராக நியமித்தார். ஆனால் இந்த சந்திரபாபு தான் தன்னையே கட்சியை விட்டு தூக்குவார் என அப்போது என் டி ஆர் உணர்ந்திருக்க மாட்டார். இதன் பிறகு நடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது தேர்தலில் போட்டியிட்ட சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றார். ஆனால் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது தெலுங்கு தேசம். தெலுங்கு தேசம் கட்சியை சட்டமன்றத்தில் வழிநடத்தும் வகையில் சந்திரபாபு நாயுடுவை ஒருங்கிணைப்பாளராக நியமித்தார் என் டி ஆர்.
இந்த நியமனம் நாயுடுவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியது. தெலுங்கு தேசத்தின் முகமாக இருந்த என் டி ஆரை ஓரம் கட்ட தொடங்கினார் சந்திரபாபு. என் டி ஆருக்கு இணையாக சந்திரபாபுவின் புகழ் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உருவாக தொடங்கியது. ஆனாலும் மாமனாரை எதிர்த்து அரசியல் செய்யும் அளவுக்கு அந்த புகழ் இல்லை என்பதை உணர்ந்திருந்தார் சந்திரபாபு. இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் நடந்த தேர்தலில் என் டி ஆர் மீண்டும் வெற்றி பெற நிதியமைச்சரானார் சந்திரபாபு. மிக முக்கிய அமைச்சரவையை பெற்ற சந்திரபாபு நாயுடுவுக்கு எம் எல் ஏக்கள் பலர் ஆதரவாக நின்றனர். ஆனால் சந்திரபாபு நாயுடுவுக்கு போட்டியாக உருவானார் மற்றொருவர். அவர் என் டி ஆரின் இரண்டாவது மனைவி லட்சுமி. கட்சியில் தனது செல்வாக்கை நிரூபிக்கும் வகையில் லட்சுமி செயல்பட கட்சியை தனது கட்டுக்குள் கொண்டு வர நினைத்த சந்திரபாபு நாயுடுவுக்கு அது பேரிடியாக அமைந்தது. ஏனெனில் என் டி ஆரை தாண்டி தெலுங்கு தேசம் கட்சியில் ஏதும் செய்ய முடியாது. இதனால் மிக சாமர்த்தியமாக தனது காய்களை நகர்த்த தொடங்கினார் சந்திரபாபு. என் டி ஆரின் முதல் குடும்பத்தை தனக்கு ஆதரவாக்கினார். மெல்ல மெல்ல எம் எல் ஏக்களை தனது கட்டுக்குள் கொண்டு வந்தார். ஒரு கட்டத்தில் லட்சுமியின் தலையீடுகள் அதிகமாக என் டி ஆரும் அதனை கண்டுகொள்ளாமல் இருக்க இதுதான் சமயம் என எம் எல் ஏக்களை தனது பக்கம் இழுத்து கட்சிக்குள் போர்க்கொடி தூக்கினார் சந்திரபாபு நாயுடு. ஏறக்குறைய இருநூறு எம் எல் ஏக்கள் நாயுடு பக்கம் இருந்தனர். எவ்வளவோ முயன்றும் என் டி ஆரால் எம் எல் ஏக்களை தன் பக்கம் கொண்டு வர முடியவில்லை. கடைசியில் முதல்வர் பதவியிலிருந்தும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்தும் தூக்கி அடிக்கப்பட்டார் என் டி ஆர். இரண்டு பதவிகளையும் கைப்பற்றி ஆந்திர முதல்வரானார் சந்திரபாபு நாயுடு. போராடி பார்க்க என் டி ஆர் முடிவெடுக்க உடல்நிலை சரியில்லாமல் போக மரணித்தார் அவர். இப்போது எந்த சிக்கலும் இல்லாமல் தெலுங்கு தேசம் சந்திரபாபுவின் கைக்குள் வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் நடந்த ஆந்திர மாநில தேர்தலில் வென்று ஆட்சி அமைத்த சந்திரபாபு நாயுடு ஆந்திராவின் தவிர்க்க முடியாத தலைவராக மாறினார். இயல்பிலேயே தொழில்நுட்பம் மீதும் டிஜிட்டல் மீதும் ஆர்வம் மிக்கவராக இருந்த நாயுடு ஆந்திராவுக்குள் அதனை அறிமுகப்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இந்தியாவின் ஐடி கேபிட்டலாக ஆந்திராவை மாற்ற எண்ணி பல நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதோடு தனியாரின் பங்களிப்பையும் மாநிலத்தில் ஊக்குவித்தார். இதில் பல முயற்சிகள் அரசியல் தலைவர்களால் விமர்சனத்திற்கும் உள்ளாக்கப்பட்டன. இந்நிலையில் ஒய் எஸ் ஆர் ராஜசேகர ரெட்டியின் வளர்ச்சியால் நாயுடுவால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேர்தலில் தெலுங்கு தேசம் தோல்வியடைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை தெலுங்கு தேசம் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தது. இதனிடையே ஆந்திரா பிரிப்பு கோஷம் இன்னும் தீவிரமாக வலுவடைய தொடங்கியது. ஆனால் ஆந்திர மாநில பிரிப்புக்கு எதிராக நின்றார் சந்திரபாபு நாயுடு. இருந்தபோதும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆந்திரா, தெலங்கானா என மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. மாநில பிரிப்புக்கு பிறகு நடந்த தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து மீண்டும் முதல்வரானார் சந்திரபாபு நாயுடு. ஆனால் ஜெகனின் வளர்ச்சி நாயுடுவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. இதனிடையே மோடியின் முதல் அமைச்சரவையில் கூட்டணி கட்சி என்ற முறையில் தெலுங்கு தேசம் எம்பிக்களும் அமைச்சராகினர். மாநில பிரிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கவில்லை என போர்க்கொடி தூக்கினார் சந்திரபாபு நாயுடு. தெலுங்கு தேச எம்பிக்கள் மோடி அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்தனர். ஆனால் அந்த நடவடிக்கைகள் ஏதும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மாநில தேர்தலில் பலன் அளிக்கவில்லை.
ஜெகனிடம் ஆட்சியை பறிகொடுத்தார் சந்திரபாபு நாயுடு. இந்நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலை நோக்கி தனது போக்கஸை திருப்பினார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ஜெகனுக்கு முடிவு கட்ட விரும்பினார். மாநிலத்தில் தெலுங்கு தேசத்தின் ஆட்சி, மத்தியில் கூட்டணி கட்சியான பாஜகவின் ஆட்சி என பிளான் போட்டு வேலை பார்த்தார். ஆனால் தேர்தல் முடிவுகள் அரசியல் நகர்வுகளை தலைகீழாக திருப்பி உள்ளன. பத்து ஆண்டுகளாக அறுதி பெரும்பான்மையில் ஆட்சி அமைத்து வந்த பாஜக இந்த முறை பெரும்பான்மை இல்லாமல் தவிக்கிறது. கூட்டணியின்றி ஆட்சி அமைக்க முடியாது என்பதால் திணறுகிறது. நேருவின் சாதனையை முறியடிக்க ஹாட்ரிக் வெற்றிக்காக காத்திருந்த மோடியின் கனவுக்கு மேலே கத்தி தொங்குகிறது. பாஜகவை மறுபடியும் அரியணை ஏற்றும் பொறுப்பு சந்திரபாபுவின் கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ஆனால் சந்திரபாபுவின் கைகளை பற்றிக் கொள்ள காங்கிரஸ் கூட்டணியும் பரிதவிக்கிறது. இதனால் ஒரே நாளில் இந்தியாவின் the most wanted மேனாக உயர்ந்து நிற்கிறார் சந்திரபாபு நாயுடு.